Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் எல்லோருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போயிருக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் ஏதோ ஒரு மரணம் உங்களை சூழ்ந்திருக்கலாம். அந்த மரணம் உங்க வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு இருளா ஆயிருக்கலாம். யார் உங்களுக்கு ஆறுதல் சொன்னாலும், யார் உங்களை ஆறுதல் படுத்தினாலும், எங்க போனாலும் எங்க வந்தாலும் சமாதானமே இல்லாத ஒரு வாழ்க்கையில நீங்கள் இந்த நேரத்துல கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனா இன்று ஏசப்பா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்களே, ஐயோ இந்த மரணம் என் வாழ்க்கையில மறக்க முடியலே, என் வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு மரணம் வந்திருக்க கூடாதே என்று கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, விசுவாசிங்க. ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, சமாதானத்தை நான் கொடுக்கிறேன், சமாதானத்தை உங்களுக்காக நான் வைத்து போயிருக்கிறேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். நீங்க விசுவாசிங்க. ஏசப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சமாதானத்தை ஏசப்பா நிச்சயமா கொடுக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். கவலைப்படாதீங்க. ஏசப்பாவோடு நீங்கள் விசுவாசமா இருங்க. ஆண்டவரே எனக்கு நல்ல சமாதானத்தை கொடுப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று இன்றே நீங்கள் ஒரு முடிவெடுத்து சொல்லி பாருங்க. உங்களுக்கு ஏசப்பா ஒரு நல்ல சமாதானத்தின் தகப்பனாயிருக்கிறார். விசுவாசிங்க. கர்த்தர் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்க பாத்திரராயிருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. Praise the Lord. God bless you.